ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு ஏன்டி உனக்கு வந்து என்ன பதில் சொன்னால் நீ வந்து என்ன செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, நான் தான் வந்து விஜய் கிட்ட வந்து நீ வந்து ஒட்டி உறவாடக்கூடாதுன்னு வந்து சொல்லிட்டு உனக்கு வந்து டிவோர்ஸ் வந்து அப்ளை பண்ணி கொடுத்தா நீ அவன் கூடயே வந்து ஒட்டி உறவாடிக்கிட்டு அவனுக்கு வந்து சுற்றி விழுந்த உடனே வந்து அப்படியே தைலம் போட்டு விடுறதென்ன, நீவி விடுறதென்ன, அது பண்ணுறதென்ன, இது பண்ணுறது என்னன்னு பண்ணிட்டு இருக்கே நீ, உனக்கு அவ்வளோதான்டி. நீ வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியே வரையோ அவ்வளோ சீக்கிரம் வந்து விஜய்க்கும் வெண்பாக்கும் வந்து நல்லது. இல்லைன்னா வச்சுக்கோங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். ஏன்னா சொல்ல வர்றது கதிரேசன் கிட்ட வந்து சும்மா இப்படி ஒரு தீப்பொறி வந்து போட்டுட்டுன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் முடிஞ்சு விட்ரும், எல்லாமே வந்து முடிச்சு விட்ருவாங்க, அவ்வளோதான். நீ வந்து அதுக்கப்புறம் வந்து நீ ஒரு பக்கம் அனாதையாக, விஜய் ஒரு பக்கம் வந்து ஜெயில் வாழ்க்கையில் வந்து வாழ்ந்துக்கிட்டு யோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இந்த வெண்பா வந்து அனாதையாயிடுவா. அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பண்ணாலையும் வந்து ஒரு மானியும் வந்து பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். சரி, இதுக்கெல்லாம் வந்து என்ன வழி? நீ வந்து விஜய் கிட்ட வந்து ஒட்டி உறவாடக்கூடாது. டிவோர்ஸ் பேப்பர் வந்து அப்ளை பண்ணிட்டியா, இன்னும் ரெண்டு நாளில் வந்து வருதா, எனக்கு வந்து அஞ்சு நாள் டைம் கொடுத்தேன் நான் உனக்கு, அந்த அஞ்சு நாளைக்குள்ளே வந்து நீ வந்து மொத்தமாக வந்து முடிச்சுக்கிட்டு உன் மூட்டையெல்லாம் வந்து சுருட்டிக்கிட்டு நீ வந்து கிளம்பிடணும், அவங்க கண்ணுக்கே வந்து தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து மல்லிகிட்ட வந்து மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணி வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் புள்ள வந்து என் என் வளர்ப்பில் வந்து வளர்ந்த புள்ள வந்து என்கிட்டயே வந்து அவள் வந்து ரொம்ப திமிராக வந்து பண்ணுறாளே, அப்போ அவளுக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, அந்த பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி வந்து கிட்டத்தட்ட வந்து நெருங்கி வந்துட்டாங்க. கொஞ்சம் ஒரு முக் ஒரு கால்வாசி வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ராஜேஸ்வரி தான் வந்து இது பண்ணுறா, ஏதோ வந்து பண்ணிகிட்ருக்கா, அதனால தான் இந்த மல்லி வந்து இப்படி வந்து பேய் அடைஞ்ச மாதிரி வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கரெக்டு தான்மா, நீங்கள் அன்னபூர்ணி கரெக்டு தான், நீங்கள் வந்து பண்ணது எல்லாமே வந்து கரெக்டு தான். ஆனால் இருந்தாலையும் நீங்கள் வந்து கண்டுபிடிக்க வேண்டியது வந்து இன்னும் இருக்குது. மல்லி வந்து விட்டால் வந்து இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி வந்து மல்லியோட ஆனிவர்சரி வந்து கொண்டாடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி இல்லை, ஃபஸ்ட் இயர் வந்து விவாகரத்தை தான் நீங்கள் வந்து கொண்டாட வேண்டியதாக வரும் விட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்தில். ஏன்னா மல்லி வந்து அந்த அளவுக்கு வந்து ஏற்பாடு வந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. நான் வந்து போயிட்டு வக்கீல் கிட்டலாம் வந்து பார்த்து பேசி முடிச்சுட்டு வக்கீலை வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் வந்து சொல்லி சொன்னாங்க. அந்த மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா கீதா மேடம் வந்து பயங்கரமாக வந்து சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே வந்து சொல்கிறவன் வந்து ஆயிரத்தெட்டு வந்து சொல்லிட்டு போயிட்டே தான் இருப்பான். ஆனால் உனக்கு வந்து என்ன தோணுது, உன் புருஷன் கூட வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, நீ வந்து எதுக்காக வந்து விவாகரத்தை வந்து கேட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த மேடமும் இல்லை எனக்கு வந்து விவாகரத்து வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கணும்ல. விஜய் வந்து இப்படி வந்து வரதட்சணை கொடுமை வந்து கேட்குறாரு, இல்லை ஃபிசிக்கலாக வந்து உன்னை வந்து டேமேஜ் பண்ணுறாரு, இல்லை மென்டலாக வந்து உனக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறாரு, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, மாமியார் கொடுமை இருக்கா, இல்லை மருமக கொடுமை கொடுமை இருக்கா, இல்லை மாமனார் கொடுமை இருக்கா, ஏதாச்சும் ஒரு கொடுமை இருக்கணும்ல. எதுவுமே இல்லை. ஆனால் அவர் கூட வந்து வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் யார் வந்து இந்த கோர்ட்டு வந்து இந்த ஜட்ஜ் வந்து எப்படி வந்து தீர்ப்பு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கீதா மேடமும் வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலையும் வந்து மல்லி இருந்துட்டு எனக்கு வந்து வேணும் மேடம், உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டேன், நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வந்துட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய், சி you, tata.